ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, செடிகள் பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது புது வரவாக வாங்கி வச்சோம் இல்லைங்களா ரோஜா செடி, அது எல்லாமே நல்லா தலையுதுங்க, தழைஞ்சு வருது. அதுக்கு உரம் எதுவுமே போடலைங்க. ஆனால் பார்த்திங்கன்னா நல்லா இது பூவெல்லாம் பார்த்திங்கன்னா வெயிலில் எடுத்ததுனால வீடியோ கொஞ்சம் இதாக தான் இருக்குது. மொட்டு ஒரு நசுவினி மாதிரி ஏதோ ஒரு பூச்சி மாதிரி இருக்குங்க. அதனால தான் அதை க்ளீன் பண்ணி விடலாம் அப்படின்ட்டு. மொட்டு ஆனால் அந்த வெயில் காலம் மொட்டுனால கொஞ்சம் சுருட்டை மாதிரி இருக்குது செடியெல்லாம். மருந்து அடித்தா தான் சரி வரும் போல். பார்த்திங்கன்னா இது இந்த டோரி பூ செடி, அதுவுமே பூ வந்து இதழ் வந்து கம்மியாக தான் இருக்குது. பார்த்திங்கன்னா இது ஒரு ஆரஞ்சு கலருங்க. இது பாருங்கள், ஆரஞ்சு கலரில் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருந்துச்சு அந்த கலரு. ஆனால் செடி வந்து இதாக வரலங்க, க்ரோத்தாக வரல. என்னன்னு தெரியலங்க. உரம் பத்தலையா இல்லை விதை அப்படி தானான்னு தெரியலங்க. பார்த்திங்கன்னா இது சேமங்கிழங்கு செடிங்க. இலை இவ்வளோ பெருசாக வருமானம் எனக்கு ஒரு இதாகவே இருந்துச்சு. பரவாயில்ல, இப்போ நல்லா தண்ணி விட விட மண்ணோட இலக்கம் கிடைக்கும். இலையெல்லாம் நல்லா பெருசாக வருதுங்க. இது கிழங்கு இப்போ பறிக்கலாமா வேண்டாமான்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ பறிக்கிற சீசனாக என்னென்னு எனக்கு தெரியலங்க. இது டேலியா செடிங்க, ஒரு கொப்பு இருக்குது. இது துளுக்காமல் இருக்குது, ஆனால் நல்லா தான் இருக்குது. இது செவ்வாழை மரம் பெருசாகவே ஆயிடுச்சுங்க. செவ்வாழை மரம் பெருசாகவே ஆயிடுச்சுன்னா அடுத்து சப்போட்டாவுமே என்னமோ நீட்டாக வளர்ந்துட்டுருக்கு. அது இதுவுமே எல்லோ கலர் ரோஸுங்க. இந்த ரோஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. ரெண்டு ரோஸ் இருக்குது இதில். இது வந்து நல்லாயிருக்கு. இதில் வந்து ஏதோ வண்டு மாதிரி இருக்குங்க. அதை காலையில் எடுத்துகிட்டு அது வண்டு உள்ளேயே வண்டு குடியிருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதை எடுத்து விட்டாச்சு. பூவவே சாப்பிடுது. பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுவுமே ரெண்டாவது செகண்ட் வாங்கி வச்ச ரோஸ் செடி தாங்க. இதுவுமே தழைஞ்சு வருது. மொட்டு கூட விட்டுருக்கு இதில்.
இது பார்த்திங்கன்னா செம்பருத்திங்க. குச்சி கொண்டு வந்து வச்சோம் நம்ம ஊர்லேருந்து, அம்மா வீட்டிலேருந்து. அது நல்லாவே தழைஞ்சு வருது செம்பருத்தி. பக்கத்துலேயே மஞ்சள் செடி. செம்பருத்தி நல்லா தழையுது. ஆனால் அடுக்கு மல்லி வச்சதெல்லாம் தழைஞ்சு வருது. இது காந்தாரி மிளகாங்க. எவ்வளோ பழம் இருக்குன்னு பாருங்கள். பழம் நல்லா பழுத்துருக்குது, நிறைய காய்க்குது. பார்த்திங்கன்னா சப்போட்டா வந்து நம்ம இது போயிடுச்சின்னு நினச்சோம். ஆனால் நல்லா இப்போ மண் அணைச்சி கொடுத்து வேறு பக்கமே நல்லா மரம் நல்லா வருதுங்க. தலை தலைன்னு தலையுது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. வெயில் காலம்னாலும் தண்ணி விட்டுக்கிட்டே இருந்தாதாங்க. இது பொன்னாங்கண்ணி கீரைங்க. பொன்னாங்கண்ணி கீரை நல்லா படர்ந்து வச்சுருந்துச்சு. கொஞ்சமாக தான் நட்டு வச்சது, ஆனால் எவ்வளோ தூரம் படர்ந்துருக்குதுன்னு பாருங்கள். அது ஒரு பப்பாளி மரம் வேறு. இது பார்த்திங்கன்னா நம்ம நர்சரியில் போய் வாங்கிட்டு வந்து வச்ச குருமிளகு செடிங்க. நம்ம ரசத்துக்கெலாம் வைப்போம் இல்லைங்களா குருமிளகு, அந்த செடி தான். கொடி நல்லா வீசி வருது. இந்த அதனால தான் தென்னை மரத்துலேயே சரி படரட்டுமே அப்படின்ட்டு ஏற்றி விட்ருக்குங்க. நல்லாவே தழைஞ்சு வருது. ஆனால் காயுமே இருக்குது, திரியும் இருக்குது, 2-3 திரி இருக்குது. ஆனால் அவ்வளோவா மணிப்பிடிப்பு இல்லாமல் இருக்குது. ஆனால் நல்லா போன வருஷம் நட்டு வச்சதுங்க. அது மரம் வெட்டினப்போ ஒடிஞ்சிருச்சு, போயிடுச்சுன்னு நினச்சோம். ஆனால் நல்லா கொஞ்சம் வேலை செய்யுமே நல்லா பரவாயில்லாமல் தழைஞ்சு வருது. மாமரம். ஓகே மக்களே.
இது மாதுளைங்க. மாதுளை பார்த்திங்கன்னா பூவு தான் வருது. ஆனால் பூ வருதுங்க, காய் வரவே மாட்டேங்குதுங்க. பூ பூராமே உதிர்ந்துருது. மாதுளை தழையுது, ஆனால் பூ வருது, நிறைய பூ வைக்குது, ஆனால் பிஞ்சு வர மாட்டேங்குது, உதிர்ந்து போயிடுது. உரமும் போட்டு பார்த்தாச்சு. இனி இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கமெண்ட் பாக்ஸில் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பாருங்கள், பூவெல்லாம் நல்லாவே இருக்குங்க.